நா. முத்துக்குமாரை பற்றி 2-3 நண்பர்கள் சொன்னோடனே அவனை பற்றியான பெரிய ஞாபகங்கள் எனக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. கணையாழியில் வந்து ஒரு பெரிய கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து சுஜாதா வந்து ஒரு முத்துக்குமாருடைய அப்போ தான் எழுதின ஒரு கவிதையை, தூர் என்கிற ஒரு கவிதையை வாசித்து காமிச்சார். அவர் சொன்னார், இந்த கவிதையை எழுதின பையன் யாருன்னு எனக்கு தெரியாது, ஒருவேளை அவன் சின்ன பையனாக இருக்கலாம், பெரிய ஆளாக கூட இருக்கலாம், அவனை யாருன்னு தெரியாது, அந்த கவிதை ரொம்ப நல்ல கவிதை அப்படின்னு அந்த கவிதையை வாசித்தார். கவிதை ரொம்ப அற்புதமான கவிதை. நான் உங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு, நான் அந்த கண்டென்ட் மட்டும் ஞாபகம் இருக்குது, ஒவ்வொரு கோடை காலத்திலும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாருவோம். அப்பா வந்து ஒரு முண்டாசு கட்டி கொண்டு கிணத்துக்குள்ளே இறங்குவார். உள்ளே அவர் மூழ்க மூழ்க அதிசயங்கள் மேலே வரும். வேலைக்காரி திருடியதாய் உறுதியாய் நம்பின வெள்ளி டம்ளர் கிடைக்கும். அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கொண்டே வருவார். சொல்லி அந்த கடைசியாக அந்த கவிதையை முடிக்கிற போது, இன்று வரை அம்மா கதவுக்கு பின்னால் நின்றுதான் அப்பாவோடு பேசுகிறாள், கடைசி வரை அப்பா மறந்தே போனார், மனசுக்குள் தூர் எடுக்க என்று அந்த கவிதை முடியும். அந்த அந்த கவிதையை சுஜாதா வாசித்து முடித்து, இந்த கவிதையை எழுதின அந்த கவிஞனுக்கு நான் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், ஒருவேளை இந்த கூட்டத்துக்கு அவர் வந்திருந்தார்னா இந்த மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்னாரு. முத்துக்குமார் ரொம்ப சின்ன பையன், அப்போ தான் பச்சையப்பாஸில் MA படிச்சுட்டு அப்போலாம் பாட்டெலாம் எழுதலை, மேடை வந்தான். இன்னொன்னே சுஜாதா வந்து ஒரு 1000 ரூபாயை அவர் கையில் கொடுத்தார். ரொம்ப சின்சியராக முத்துக்குமார் மேடையில் அதை எண்ணி பார்த்தான். எனக்கு ஏன் அதை சொல்லணும்னு தோணுச்சுன்னா, அந்த மனசு இருக்குல்ல, இவ்வளோ ஒரு 1000 பேர் இருந்தாங்க அந்த கூட்டத்தில், 1000 ரூபாய் யாரோ ஒருத்தர் கொடுக்குறாரு, இது கரெக்டாக இருக்குதா அப்படின்னு என்ன பயங்கர கைத்தட்டல் எல்லாரும். இவன் என்ற அந்த சைல்டிஷ்னஸ் இருக்குதுல்ல, அதுக்கு எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டினாங்க. ஆனால் அவன் வந்து 1000 ரூபாய் எண்ணி 500 ரூபாயை மடித்து இதை கணையாழி வளர்ச்சி நிதிக்காக வச்சுங்கன்னு கொடுத்தான். இந்த ரெண்டு இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம்னு தோணுது. என்னென்னா, ஒரு வெறும் எழுதிட்டு போகிறது இல்லை கவிதை, வெறும் வார்த்தைகளில் விளையாடுறது இல்லை கவிதைன்னு நான் உறுதியாக நம்புறவன். லைஃப், நம்ம வாழ்க்கை இருக்குல்ல, அதில் ஒரு கவிஞனை போல வாழறது அப்படின்னா, ஒரு தடவை ஜெயகாந்தன் திருவண்ணாமலைக்கு வந்து எங்கள் முற்றத்தில் பேசும்போது சொன்னார், என்ன கொடுமை, இவன் ஃபைனான்ஸ் நடத்துகிறான், வட்டிக்கு விடுகிறான், அப்படியே கொஞ்சம் கவிதையும் எழுதுகிறான் அப்படின்றார். ஏன்னா இந்த மாதிரியான எதிர் துருவங்கள்ல இருந்து எழுதுறதில்ல கவிதைகள் நான் உறுதியாக நம்புகிறேன். அப்புறம் உங்களுக்கு வந்து மலையாளத்தில் NS Madhavan ஒரு மிக முக்கியமான ரைட்டர் உண்டு. அவருடைய ஒரு கதையினுடைய ஒரு துவக்கம் வந்து எனக்கு இதை விட ஒரு ஆள் வந்து எப்படா ஒரு கவித்துவமான வினாடிகளை சொல்ல முடியும் அப்படின்னு தோணும். ஒரு தரவாட்டு வீடு அது. உங்களுக்கு கேரளாவில் தரவாட்டு வீடு தெரியும், ஒரு மிகப்பெரிய வீடு அது, இந்த பாரம்பரியமான வீடு. சாயங்காலம் ஒரு 6, 6:30 மணி இருக்கும்.
அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பொண்ணு வந்து தரையில் படுத்துன்னு இருப்பாள். ஒரு யூத்தான ஒரு பொண்ணு. அவளோட இன்னொரு பையன் வந்து படுத்துனுப்பான். அவங்களுக்குள்ள ஒரு உறவு நடக்கிறதுக்கான ஆயத்தம் நடந்துருக்கும். திடீர்னு அந்த பொண்ணு வந்து அந்த பையனை பார்த்து கேட்பா, இந்திய யானைகளை விட ஆப்பிரிக்கா யானைகளுக்கு ஏன் காது பெருசாகுதுன்னு கேட்பா. அவன் வந்து இந்த மாதிரி ஒரு மூடுக்கே போக மாட்டான். இவன் என்னடா ஒரு பெட்ரூமில் இந்த மாதிரி ஒரு இடத்துல திடீர்னு யானைகளை பற்றி கேட்குறா அப்படின்லாம் அவனுக்கு தோணும். அவன் வந்து எனக்கு தெரியலையே, 2 யானைகள் தான் இல்லை, ஆப்பிரிக்கா யானைகளுக்கு தான் காது பெருசாக இருக்கும். அவன் யானைகளை பற்றியே நிறைய பேசினே இருப்பான். இப்படி பேசினே இருக்கும்போது திடீர்னு அவ ஒரு வார்த்தை சொல்லுவா, இந்த அறை இருக்குல்ல, இந்த தரவாட்டு வீட்டினுடைய இந்த அறை இருக்குல்ல, இந்த அறையில் தான் எங்கள் வீட்டில் யார் சித்த சுவாதீனம் இல்லாதவங்க ஒவ்வொரு பீரியட்லேயும் ஒருத்தர் இருந்துக்கிறாங்க. ஒரு ஒரு ஜென்ரேஷன்லேயும் எங்கள் அப்பா ஜென்ரேஷனில், பாட்டி எங்கள் சித்தி இந்த அறையில் தான் இருந்தாங்க, எங்கள் பெரிய தாத்தா இந்த அறையில் தான் இருந்தாங்கன்னு ஒவ்வொருத்தராக அவ சொல்லுவாள். இவனுக்கு பயங்கர மூட் அவுட் ஆகினே இருக்கும். இவன் வந்து வேற ஒரு இடத்துல இருப்பான். இவன் திடீர்னு இந்த அறை வந்து சித்த சுவாதீனம் இல்லாதவங்க இருந்தான்றா, யானைகளை பற்றி பேசுகிறான்டா, எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும்போது மாதவன் அந்த கதையை இப்படி தோக்குவார். அவங்க அம்மா வந்து, அந்த பொண்ணோட அம்மா ஒரு பெரிய குத்து விளக்கை கையில் எடுத்துன்னு வந்து கேரளா ட்ரெடிஷ்னோட தீபம் தீபம்னு ஒரு குரல் கொடுப்பார். திடீர்னு கதவு திறக்கும். அவள் உள்ளே போய் அவள் மகன்கிட்ட கேட்பா, மகளே நீ இவ்வளோ நேரம் யார் கூட பேசினிருந்த அப்படின்னு கேட்பா. அந்த தருணம் ஒரு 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 பொய்ட்டிக் தருணம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அப்படிலாம் யாருமே அந்த பொண்ணு கூட இல்லவே இல்லை. அவள் வந்து அவளும் இந்த அறையில் தான் அடைக்கப்பட்டிருக்கா. இதைத்தான் திரும்ப திரும்ப சச்சிதானந்தன் வந்து தன்னுடைய கவிதைகளை சொல்லிக்கினே இருக்கார். எங்கள் வீட்டில் எங்கள் சித்தி சித்த சுவாதீனம் இல்லாதவர்கள், எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்படி தான் இருந்தாங்க. ஒரு கோட்டில் தப்பி நான் மட்டும் கவிதை எழுதுகிறேன் என்று அவர் சொல்கிறார். இந்த ட்ரெடிஷனில் வந்த நான் எப்படி கோழிக்கொண்டையின் சிகைப்பை பற்றி கவிதை எழுதாமல் இருக்க முடியும் என்று கேட்கிறார். ஒரு சின்ன கோடு தான் இந்த சித்த சுவாதீனத்துக்கும் கவிதைக்குமான இடம். அது ரொம்ப கஷ்டம் அதை அந்த அந்த இடத்த ஒரு கவிஞன் கடக்கிறதுக்கு. எனக்கு ஞானசம்பந்தம் சாரை நானும் பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த கூட்டத்தில் வந்து ஒரு 15-20 பேர் பேச போகிறோம். எப்படியும் வந்து எல்லாருமே 2 கவிதையை சொல்லுவாங்க, புஸ்தகம் முடிஞ்சிடும். முதல் 10 கவிதைக்குள்ளே நீங்கள் பேசுங்க, அடுத்த 20 கவிதைக்குள்ளே நாம் பேசணும்னு எல்லோரும் பிரிச்சுக்கினா கூட கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். ஆனால் நான் அப்படி நினைக்கல. நான் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா என்பது, அதுவும் குறிப்பாக உறவினர்கள், நண்பர்கள், மாமியார் வீட்டில் லவ் பண்ணுற பொண்ணு, அப்படி எல்லாம் வர ஒரு புத்தக வெளியீட்டு விழா இருக்குல்ல, அது வந்து ஒரு பயங்கர கொண்டாட்டத்துக்கானது மட்டும்தான். அது வந்து பயங்கர சந்தோஷப்பட்டு நம்ம அப்படி எங்கள் ஊரில் இருந்தால் கிடா வெட்டியிருப்போம், 3 கிடா 4 கிடா வெட்டி அப்படி கொண்டாடிட்டு போயிடணும். ஆனால் அதோடு முடிஞ்சிடல அந்த புத்தக வெளியீட்டு விழா. அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது, அதுதான் அகர முதல்வன் ஆரம்பிச்சார்ல அந்த ஏரியா.
நீ என்ன எழுதியிருக்கிற உக்காரு அப்படின்னு முடியை பிடிச்சி உட்கார வச்சு ஒரு ஒரு கவிதையாக பேசி இதில் எங்கே இருக்குது நவீனத்துவம், இது எப்படி வந்து பின்ன எப்படி ரிப்பிட்டேஷனான வார்த்தையை நீ யூஸ் பண்ணிக்கிற, ஏற்கனவே இருந்த ஒரு அறத பழசான விஷயத்தை நீ ஏன் எழுதுன அப்படின்னு கேட்குற ஒரு கூட்டம் இருக்குதுல்ல, அது இப்படி இல்லை. மைக்லாம் வச்சு கேமராலாம் வச்சு அது இல்லை. அது ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து நடக்கும், அதுவும் நடக்கும். இந்த ரெண்டும் தனித்தனியாக பிரிச்சுக்கணும். என்ன ப்ராப்ளம்னா நவீன இலக்கியவாதிகளுக்கு இந்த ரெண்டுத்துக்குமான இடம் தெரியல. இங்கே வந்து ரொம்ப சீரியஸாக பின்னவீனத்துவம் இந்த கவிதையில்னு ஆரம்பித்தோடனே அந்த உறவினர்கள்லாம் இவங்க என்னப்பா பேசுகிறாங்க அப்படின்னு தோணுது. ஞானசுந்தரம் ஐயா என்ன சொன்னார், சார் நான் பேசுகிற லாங்குவேஜே வேறு சார், இந்த மேடைக்கு இதெல்லாம் ஒத்து வருமான்னு தெரியலையே சார் அப்படின்னு. இந்த ரெண்டையும் நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கிறது சரியாக இருக்கும். நானும் வந்து ஒரு கவிதையில் ஒரே ஒரு இடத்த மட்டும் குறிஞ்சி பிரபாக்கு சொன்னேனுங்க. எனக்கு நல்ல வேளை இந்த வாட்ஸ்அப்பில் கவிதை அனுப்புறது அதெல்லாம் அவர் எனக்கு பண்ணவே இல்லை. அதுக்காக என்னுடைய மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக அவர் வந்து ஆமாம், நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். நான் ஒரு தடவை ஒரு ரெண்டு தடவை பார்த்துருப்பேன், நான் நினைவில்லை. போன புத்தக வெளியீட்டு விழாக்கே நான் தான் அந்த முதல் புத்தகத்தை பெற்றுக்கணும் அவருன்னு என்னை பேர்லாம் போட்டிருந்தார். என்னால் வர முடியல. இன்றைக்கி என்ன ஆனாலும் ஆகட்டும் அப்படின்னு எங்கள் ஆஃபீஸை கட் பண்ணிட்டு வந்தேன். கரெக்டாக சென்னை வரும்போது எங்கள் ஆஃபீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நான் திருட்டுத்தனமாக ஊருக்கு போயின்னுக்கிறேன்னு. அதெல்லாம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஒரு புதிய கவிஞனுக்கு அப்படி வரணும், அப்படி வந்து நம்ம வந்து நம்ம வந்து பெரிய பேருரை ஆற்றலாம் ஒன்றும் ஆசைலாம் இல்லை, அதுக்காகலாம் நான் வரல. ஒரு நட்பு தான், ஒரு கை குலுக்கல் தான். நம்ம உடம்பு சூடுக்குதுல்ல, அதை வந்து இன்னொரு புதுசாக எழுதுகிறவனுக்கு அப்படி மாற்றி விடுறதுல இருக்கிற அந்த அன்பு மட்டும் போதும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப பிரமாதமான ஒரு இடம். உலகின் உச்சத்தில் உள்ள ஒரு மாகவிஞனின் தேர்ந்தெடுத்த கவிதைகளை ஒரு சேர வாசிப்பது போல் உள்ளது. சுற்றமற்ற நம் வீட்டில் நான் உன்னை முழுதாய் படிக்க முற்படுவது என்று ஒரு காதலியின் ஒரு காதலிக்கிட்ட அவ தங்களுக்குள் நிகழப்போகும் ஒரு உறவுக்கு முன் இந்த சொற்களை ஒரு கவிஞன் பயன்படுத்துகிறான் என்றால் அவன் எவ்வளவு நுட்பமாக இந்த உலகத்தையும் வாழ்க்கையையும் சொற்களையும் தேர்ந்தெடுக்கிறான் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த மாதிரியான நுட்பமுள்ள ஆட்கிட்ட பெண்கள் வாழ்க்கைப்படுறதுக்கு இல்லை, அது ஒரு தனி கதை. அந்த நான் மறுபடியும் கடைசியாக சொல்ல விரும்புவது, ஒரு கவிதையைப் போல வாழ வேண்டும் நீங்கன்றது ரொம்ப முக்கியமானது. அது வந்து அதை சொல்கிறதுக்கெலாம் எனக்கு வேர்டு இல்லை. அதான் அந்த பணத்தை என்ன இல்லை தம்பி முத்துக்குமார், அப்படி ஒரு தருணம் தான் அந்த லைஃப்பில் நம்மளுக்கு கிடைக்காத தருணம். அப்படி ஒரு இடத்துல நீங்கள் இருக்கும்போது இந்த சொற்கள் தன்னால் உங்களை வந்து அடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தானாக அந்த சொற்கள் வந்து முன்னாடி நின்று என்னை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு கெஞ்சும் நம்ம முன்னாடி. அதுக்காக நாம் வந்து ரொம்ப பிரயத்தனமே பட வேண்டாம். அப்படி ஒரு இடத்தை குறிஞ்சி பிரபா இந்த கவிதைகளில் சில கவிதைகளில் அடைந்திருப்பதாக எனக்கு தோணுது. நான் மொத்த தொகுப்பையும் படிச்சுட்டேன். சில கவிதைகளில் அடைந்திருப்பதாகவும் சில கவிதைகளில் அடைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் எனக்கு தெரியுது. இந்த புத்தக வெளியீட்டுலாம் பரவாயில்ல, ஹமீது வந்து 10வது நாள் எங்கள் ஊர்களெல்லாம் சில புத்தக வெளியீட்டாக நடக்குது. முருகேசன் ஒருத்தன் புஸ்தகம் போட்டான்னா எடுத்த உடனே அதை பேச வர ஆள் இந்த புஸ்தகத்துக்கு குறைந்தபட்ச நோபல் பரிசு கொடுக்கணும்னு தான் ஆரம்பிக்கிறான். அதுக்கு நடுவில் சாகித்ய அகாடமிக்குது, ஞானபீடங்குது, எத்தனையோ பரிசு. அதனால் அதெல்லாம் இருக்குதே சார்னா எல்லாம் சேர்த்து இந்த புஸ்தகத்துக்கு கொடுக்குறது தகுதியானதுன்றான். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு 10,000 புஸ்தகம் வெளியிடுறாங்க இந்த மாதிரி. ஆனால் அது இல்லை. இதில் ஒரு வரி ரெண்டு வரி தான். இந்த ஹமீது வந்து இங்கே உட்காந்துருக்காரு. 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு கூட்டத்தில் சொன்னார், என் பெயர் யாருக்குமே தெரியாத ஒரு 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 காலத்தில் நான் வந்து ஒரு 5000 பேர் இந்த திருநெல்வேலியில் கூடியிருக்கிற ஒரு மகத்தான மக்கள் கூட்டத்தில் யாரோ ஒரு புதுசாக மனுஷபுத்திரன் ஒருத்தர் எழுதுறான். அவன் வந்து கழிவறையில் 90 நிமிடங்கள்னு ஒரு கவிதை எழுதியிருக்கான். அந்த கவிதை இதுதான் அப்படின்னு சொல்லும்போது 5000 பேரும் தேம்பி அழுத அந்த ஒரு கணத்தில் அந்த 5000 பேரில் ஒரு ஆளாக நான் என் வீல் சேரில் உட்காந்து அந்த கவிதைக்காக அழுதேன் சொன்னார். ஆள் முகம் அதெல்லாம் தேவையே இல்லை ஒரு நல்ல வரிகளுக்கு. தேவாங்கு உயிர் வாழும் முடிக்கயிற்றுக்காக என்ற மகத்தான வரியை எழுதின விக்ரமாதித்தன் இங்கே உட்காந்துக்கார். தேக்கு பூத்திருக்கும் காட்டிற்கு இவன் தினந்தோறும் போவான் விறகு வெட்ட என்ற இன்னும் ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சால் கூட நம்மளால் மறக்க முடியாத வரிகளை எழுதின விக்ரமாதித்தன் தான் இங்கே இருக்கார். அந்த வரிகள் ரொம்ப காலத்தால் நிற்கக்கூடிய வரிகளை ஒரு மகத்தான கவிஞனால் எழுத முடியும். குறிஞ்சி பிரபாவும் எழுத முயற்சித்திருக்கிறார், எழுதுவார் என்று நம்புகிறேன். நன்றி.